இங்கேருந்து வர எல்லா ஆடியன்ஸுமே வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. And glad that everything has worked. Every department, எல்லாருக்கும் எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் ஒர்க் இருக்குன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And mainly, as you're saying, sound praise பண்ணுறாங்கிறது, I was very glad. அதுக்கான main rea one more main reason is படத்தோட சவுண்ட் மிக்சர் ரஹமத் ப்ரோ. ஸோ அவர் வந்து லைக் பெரிய பெரிய படம் பண்ணியிருக்காரு, சரி, கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் கை. ஸோ அவர் வந்து செமையாக வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காரு படத்தை. நாங்களாம் வந்து அவர் ஸ்டுடியோவில் படத்தை பார்க்கும்போது எனக்கே <laughs> கொஞ்சம் ப- அல்லு விட்டுருச்சு. So thank you bro. And Jai Ganesh ப்ரோவும் sound டிசைனில் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. Uh, அவரோட ஒர்க் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பயமுறுத்திருக்கு அவர் work. So thank you. And all the actors and technicians, so எல்லாருக்குமே thank you. And hope and இந்த படம் இன்னும் ஓட வேண்டியது இருக்குது. <laughs> ஸோ ப்ளீஸ், உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. So please support the film. Thank you so much.
Thank you, uh, media, for loving and supporting our film. I'm very, very happy today. And uh, thank you, my team, because of you, it wouldn't have been possible. Everyone has put their heart and soul into this film. And இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். And um, Tamil uh, ஆடியன்ஸுக்கு Tamil உயிர். I know. That's why I'm trying to talk in Tamil, but yeah. <laughs> And um, the amount of love, the amount of appreciation we got from Tamil audience, it's it's so much. My heart is full of love. So thank you so much. And um, we visited a lot of theaters in Salem, Coimbatore, um, and Trichy and Madurai. Everyone, you know, give us so much of love and so much of love to the film, basically. And each and every character has been appreciated throughout. And I'm very happy for that because uh, right now I am very short of words. I don't know what to say, but my heart is full of love. So thank you, my team, um, Vijayan sir, Subhashini ma'am, Taman, all the actors, Raksha, Maitreyan, Arun, everyone. Um, they did amazing job in the film, and I'm getting a lot of good reviews from all over. And uh, thank you, media, and thank you, everyone. And whoever has not watched the film yet, please theater ko poi paakkanum, theater ku vaanga and watch Janma Nakshatram because it's a must, must, must theatrical experience. Thank you.
வணக்கம். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு மிகப்பெரிய நன்றி.
மொதல் வந்து டைரக்டருக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். தயாரிப்பாளர் சாருக்கு பெரிய நன்றி, ஹீரோ சாருக்கு பெரிய நன்றி, ஹீரோயின் மேம்க்கு பெரிய நன்றி, என்னோட சக நடிகர்களுக்கும் மொத்தமாக ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இதில் வந்து எனக்கு வந்து ஒரு கேரக்டராக தான் சார் டேரக்டர் சார் கூப்பிட்டுருந்தார். அப்புறம் நானும் யாசரும் உள்ளே நுழைஞ்சு அதை அப்படியே சின்ன சின்னதாக காமெடி கேட்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். ஏன்னா இது ஆர்ஆர் படம், இல்லை அந்த எசன்ஸ் போயிடும் அப்படின்னு அவர் நினைக்கல. ஓரளவு சார் ஃப்ரீடம் எனக்கு கொடுத்தாரு. டப்பிங்லேயும் ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தாரு. அது அது மேக்ஸிமம் கதையை தாண்டி சில டேரக்டர்ஸ்கள் ரொம்ப யோசிப்பாங்க, இல்லை இல்லை இது ஆர்ஆர் படம்னா நீங்கள் கேரக்டராகவே பண்ணிட்டு போயிருங்க அப்படின்ட்டு. அங்கே சிலதை நடித்து காட்டும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கே பெரிய நன்றி சொல்லணும் டைரக்டர் சாருக்கு, மிகப்பெரிய நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் வர படங்கள்லாம் ஓரளவு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய படங்களும் ஓடணும். பெரிய படங்கள் படங்கள் ஓடுனா வந்து மக்கள் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போயிடுவாங்க. சின்ன படங்கள் ஓடுனா அப்படி நிறைய ஆர்டிஸ்ட் வெளியே வருவாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சின்ன படங்கள் இது மாதிரி நிறையா ஓடணும், நிறையா இது பண்ணணும். ரொம்ப நன்றி, thank you.
Media எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் மேடையில் இருக்க என்னோட cast and crew, the wonderful team I get to work with, and ரொம்பவே thanks. வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And படத்தோட ரெஸ்பான்ஸை தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்பவே மனசு நிறைஞ்சிருந்துச்சு. அண்ட் தியேட்டரில் கிடைக்கிற குட்டி குட்டி ரெகக்னேஷன், நீங்கள் தான் சுஜி இல்லை நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது it was like so happy. And நிறைய நிறைய குட்டீஸாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் அவ்வளோ லவ் கொடுக்குறாங்க. அதை ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி we are like so tired. And team வந்து டவுன் சவுத்துக்குமே போயிட்டு வந்துட்டு கோயம்புத்தூர் சேலம் எல்லாம் போயிட்டு அந்த வீடியோலாம் பார்க்கும்போது it was like so happy. ரொம்ப நிறைவாக இருக்குது. அண்ட் சப்போர்ட் பண்ணி ட்வீட் பண்ண எல்லாருக்குமே ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ரொம்பவே thanks. And படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக தியேட்டர்ஸில் பாருங்கள். And thank you so much. Thank you for everyone. Thank you.
வந்து நைட்டு ஒரு ten o'clock Nassar sir phone பண்ணார். ஃபோன் பண்ணி நாளைக்கு என்னம்மா எல்லாமே ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டார். என்ன சார் ரெடி பண்ணிட்டியாங்க? பா நாளைக்கு இது மாதிரி மீட்டிங் இருக்குது, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டார். சார் எனக்கு தெரியாது சார், இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை எனக்கே இப்போ தான் சொன்னாங்க, எல்லாமே கடகடன்னு நடந்துகிட்ருக்கு, அதனால் நீ எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போது சுரேஷ் சந்திரா சார் இவர்கிட்ட சொன்னதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. நான் சுரேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணேன். என்ன சார் சார் இப்படி சொன்னார் அப்படின்னு. ஆமாம், ராகுல் சார் வந்து ஃபோன் பண்ணார், இல்லை எனக்கு வந்து இந்த படம் நல்லா போயிட்டுருக்கு, நான் நினச்சதை விட நல்லா வந்துட்டுருக்கு, நீங்கள் யோசிக்கவே வேணாம், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிடுங்க, நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாக எனக்கு சொன்னார். உண்மைதான், அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். இந்த அளவுக்கு இந்த படம் வந்து நின்னதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஏன்னா ஃபஸ்ட்டு டே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஷோ அங்கே யாரும் போகலை அப்படின்னா மறுநாள் என் நான் வீட்டில் தான் உட்காந்துருக்கணும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நூறு ஷோ இல்லை இரநூறு ஷோ போட்டாலும் ஒரு ஷோக்கு ஆள் போகலை அப்படின்னா அந்த தேட்டரில் ஷோ இருக்காது, மறுநாள் வேஸ்ட்டு தான். ஆனால் இன்றைக்கி நாலாவது நாளும் எனக்கு வந்து நாங்கள் தேட்டர் விசிட் போனப்பையும் சரி, இப்போது இங்கே நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட மதுரையிலேருந்து கோகுலம் தேட்டர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். ஆனால் எழுபது பேர் பார்த்துட்டு இருக்கோன்னே, படம் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இப்படி நிறைய மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸில் தான் எனக்கு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் பெருசாக போகும் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு படம். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் போகும்போதுமே சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் தான் நிறைய விஷயங்கள் ஹவுஸ்ஃபுல்லு, எயிட்டி பர்சன்டேஜ் ஆக்குபை அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. முக்கியமாக வந்து சொல்லணும்னா மதுரையில் ரேடியன் சினிமா அந்த ஓனர் ஃபோன் பண்ணி, அந்த மேனேஜர் எனக்கு தெரியும் ஆல்ரெடி, அவர் எனக்கு ஃபோன் பண்ணி மேட்டர் சொல்லிகிட்டு இருந்தார். திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி அவரே பேசணும்னு சொல்லி பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, கூட வந்த ரெண்டு மூணு படம் ஷோவே கேன்சலு, ஆனால் உங்கள் படம் நூற்றி நாற்பது சீட்டு இப்போ போயிருக்கு, டிக்கெட் போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் முடிவை எடுத்தோம், இல்லை நம்ம போய் ஸ்ட்ரைட்டாக விசிட் பண்ணிடலாம் அப்படின்னு. கேபிள் சங்கர் சார் தான் அந்த ஐடியா கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் அந்த சப்போர்ட் எனக்கு ஓப்பனிங் கொடுத்ததுனால மட்டும்தான் மக்கள்கிட்ட அதை போய் சேர்ந்துருக்கு. அவங்க பார்க்கணுன்னு முதல்ல உள்ளே வந்திருக்காங்க, பார்த்தது பிடிச்சிருக்கு, அவங்க எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க, திரும்ப திரும்ப ஆல் ரிபீட் வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். நேற்று இந்த நாசர் சார் சொன்னதுக்கப்புறம் ஒரு நண்பர் ஒருத்தர் கால் பண்ணார், இந்த மாதிரி நாளைக்கு மீட்டிங் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி. நமக்கு தெரியாத மாதிரி வெளியில் தெரிஞ்சிருது, அது எப்படின்னு தான் எனக்கு தெரியலை. அவர் கேட்டுட்டு என்ன நாலு நாள் அப்படியே திடீர்னு அப்படின்னாரு. நல்லா நடந்திருக்கு, அதனால thanks சொல்கிறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னோன்னே என்னமோ நீயா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. நான் தான் தேட்டருக்கு போன எல்லா விசிட்டையும் எடுத்து ஏவியாக போட்டேன். தப்பாக நினச்சிக்க வேணாம், அதனால் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன் நான் உங்களை, அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன் உங்களை. அதுக்காக தான் அந்த ஏவி போட்டது. இப்படி நிறைய பேருக்குள்ள ஒரு எண்ணங்களும் ஓட்டங்களும் இருக்கும், இது எதுக்கு இது எதுக்குன்னு. ஆனால் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நம்ம ஆடியோ லான்ச்சு வைக்கிறதுக்கு காரணமும் ஒரு ப்ரொமோஷனுக்காக தான். ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறதும் வெளியில் வருது, அப்போ எல்லோரும் போய் சேரணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னு. முத வாரம் ஆரம்பித்தோம், ஆடியோ லான்ச்சிலேருந்து ப்ரொமோஷன் பண்ணோம், படத்துக்கு தேட்டருக்கு ஆளுங்க எல்லாருமே உள்ளே வந்திருக்காங்க, படம் பார்த்துருக்காங்க. அடுத்த வாரமும் இது கண்டினியூ ஆகணும். அங்கே போய் சேரணும்னா திரும்பவும் உங்ககிட்ட இருந்து தான் நான் ஆரம்பிக்கணும், வேறு எங்கேயும் போக முடியாது இல்லையா, உங்ககிட்ட தான் வரணும் நான், நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இந்த படத்தை இப்போ எப்படி கொண்டு போய் முதல் வாரம் சேர்த்தீங்களோ அதே மாதிரி அடுத்து வர்ற வாரங்கள் வாரத்துக்கும் நீங்கள் தான் கொண்டு போய் இதை மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எனக்கு ரொம்ப நன்றி.
படம் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்தது இந்த படம் தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அமோகம் பிக்சர்ஸ். ஸோ விஜயன் சாரும் நானும் பல வருட நண்பர்கள். இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறப்போ ஒரு நொடிக்கு அப்புறம் பேய் படம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதுதான் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ கடைசியில் பேய் தான் கை கொடுத்துருக்கு. ஆம், இந்த படம் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப ஒரு நொடி ஓகே ஒரு ஸ்மால் ஸ்கேலில் பண்ணி நம்ம ஆ, ச- அந்த பட்ஜெட்டுக்கு அது வந்து ஹிட், போட்ட காசு வந்துருச்சு. ஸோ இந்த படம் என்ன மேஜிக் பண்ணியிருக்குன்னா, அந்த மூணு நாள் நாலு நாளில் எங்களுக்கு ஒரு நொடியோட மொத்த கலெக்ஷனும் ரெண்டே நாளில் இந்த படம் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி. ஏன்னா இது ராகுல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு டெஸ்ட் எழுதுன மாதிரி இருந்தது. அஹ் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரோ ஏதோ வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து ஆஸ் அன் ஆக்டராக எனக்கு ஓகே ஓரளவு பெரிய பட்ஜெட் ஆயிடுச்சு, எப்படி இதாகும்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ எங்கள் டீம்கே இருந்தது. சொல்லப்போனால் டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸாக நாங்கள் யாருமே தூங்கலை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டே முடிஞ்சதுக்கப்புறம் கலெக்ஷன் ரிப்போர்ட் சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. தென் சாட்டர்டே சண்டே, அப்புறம் நேற்று அதே மாதிரி மண்டே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் ட்ராப் ஆகும். அதெல்லாம் சஸ்டெயின் ஆனது ரொம்ப சந்தோஷம். ஸோ இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் வந்து இந்த படத்தோடதை வந்து வெளியில் தெரிய வச்சது நீங்கள் எல்லாருமே தான். அண்ட் thanks for it. என்னை போன படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, இந்த படத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இந்த அமோகம் பிக்சர்ஸில் வந்து they did extremely good marketing. இது நான் ஒர்க் பண்ணதில் the best production ஹவுஸ்னா அமோகம் பிக்சர்ஸ். ஸோ அதுக்கு வந்து thanks for. ஏன்னா ஒரு டீமை வந்து முழுசாக நம்புறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் மார்க்கெட்டிங்க்கு செலவு பண்ண மாட்டாங்க. இன்னொன்று தெரியாது, இப்போ வரைக்கும் படத்தை வந்து கம்ப்ளீட்லி சப்போர்ட் பண்ணுறது வந்து யா இந்த படத்தை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணுறது வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். ஏன்னா மார்க்கெட்டிங் படத்தில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட். அதுவும் ஒரு படம் எடுத்துட்டோம், ஃபார் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் மூவி இருக்குது அப்படின்னா, ஏன்னா ஆர்டிஸ்ட் வச்சு தான் பிகர் பட்ஜெட் ஸ்மாலர் பட்ஜெட், பெரிய படமா சின்ன படமான்னு தெரியும். இதில் வந்து கேரி பண்ணுறதுக்கோ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ ஒரு பெரிய டூல் கிடையாது, பிளாட்ஃபார்ம் இல்லை. இதை கம்ப்ளீட்டாக அவங்க கையில் எடுத்துகிட்டு இந்த படத்தை போய் இப்போ இப்போ சிங்கிள் சிங் ஸ்க்ரீன்ஸில் வந்து படம் ஓடுதுன்னு கேபிள் சொன்னார்ல, நாங்கள் நிஜமாக எதிர்பார்க்கல. ஏன்னா ரொம்ப கஷ்டமான இடம் வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் ஒரு படத்தை ஹோல்ட் பண்ணுறது தான். ஷோஸ் கேன்சல் ஆகாமல் ஓடுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். நான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து வரும் இந்த இந்த ஷோஸ்லாம் கேன்சல் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்துருச்சுன்னு டிப்ரெஸிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் கேட்டால் சொல்லுவாங்க, இல்லைங்க ஆர்டிஸ்ட் யாரும் இல்லைங்க, அதனால தாங்க ஓடல அப்படின்னு. ஸோ இது வந்து நடந்தது ஒரு மேஜிக்காக இருக்கலாம். இன்னொன்று ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ப்ரோ எங்கள் மேலே வச்ச ட்ரஸ்ட் கூட இருக்கலாம். ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் எங்களுக்கு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் என்கொயரிஸ் வருதுன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆச்சு. தென் சாட்டர்டே நைட்லேருந்து தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. அந்த தேட்டர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் சஸ்டெயின் பண்ணியிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வீக்கும் வந்து ஒரு considerable amount of theatres sustain பண்ணுறோன்னா For thanks for the ஆடியன்ஸ்க்கு ஆடியன்ஸ்க்கு இந்த ப- அஹ் நிஜமாலே பேய் தான் காப்பாத்திருச்சோன்னு தோணுது எனக்கு. இல்லைன்னா மாமா சொன்ன மாதிரி நடந்துருச்சான்னு தெரியல. ஸோ what ever, ரொம்ப thanks. And இந்த டீம் டேரக்டராக இருக்கட்டும், K G and the complete cast and crew, எங்களோட நேர்மையான உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பிகினிங் தான் இந்த படம்னு தோணுது. And we are very happy with அந்த தேட்ரிக்கல் ரெஸ்பான்ஸ். இப்போ சொன்ன மாதிரி மல்டிப்ளெக்ஸஸில் தான் வந்து மேஜர் ரெவென்யூ ஜென்ரேட்டிங். அங்கே போய் பார்த்தோம், வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா போச்சு. இதே டீம் அடுத்த படம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. அதில் வந்து என்னோட கதை திரைக்கதையில் பண்ணுறோம். அண்ட் இப்போ ஆக்டராக வந்து நான் ஒவ்வொரு படமும் லேர்னிங் ஒன். அண்ட் முக்கியமாக வேறு யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தா, and cast and crew everybody, ஆக்டர்ஸாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நான் இன்னும் ஒரு long way to go ahead. நாங்கள் நல்லபடியாக அடுத்ததுலையும் சந்திக்கிறோம். Thank you so much.